அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வளரிளம் பெண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியம் மற்றும் உரிமைகளை குறித்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது.
சிநேகிதி நெட்வொர்க் மற்றும் இனாட்டா ஃபவுண்டேஷன் இணைந்து பாலியல் இனப்பெருக்க ஆரோக்கிய உரிமைகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வுகளை Chengalpattu மாவட்டத்தில் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கிராமங்களில் விழிப்புணர்வு பயிற்சிகளை நடத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஜூன் முப்பதாம் தேதி திருக்கழுக்குன்றம் ஒன்றிய அலுவலகத்தில் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்துக்குட்பட்ட அங்கன்வாடி ஆசிரியர்களுக்கான பாலியல் இனப்பெருக்க ஆரோக்கிய உரிமைகள் குறித்தும், நம் உடல் நம் உரிமை, மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் சந்தேகம், உணவு முறை, பணியாளர்களின் பங்கு குறித்து பல்வேறு பாதுகாப்பு விழிப்புணர்வு கருத்துக்களை இனாட்டா ஃபவுண்டேஷன் பயிற்சியாளர் பரஞ்சோதி எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய ஒருங்கிணைந்த குழந்தைகள் திட்ட அலுவலர் ஜாஜிதா அவர்கள் தலைமை தாங்கிட கண்காணிப்பாளர்கள் உமா மகேஸ்வரி, கற்பகம், உஷாராணி, தாரகேஸ்வரி, வசந்தி, சிடபிள்யூடிஆர் நிறுவன திட்ட ஒருங்கிணைப்பாளர் கீர்த்தனா, ராகவி மற்றும் இனாட்டா ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் பங்கேற்றனர். இப்பயிற்சியில் நூத்தி நாற்பத்தைந்து அங்கன்வாடி பணியாளர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.
அப்படின்றாங்க. அப்ப அதுக்காக என்ன பண்றோம், நம்ம பழகிருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் நாம பார்த்த ச- சினிமாக்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, வெத்தலை பாக்கு நகை இல்லையா? கிராமங்கள் தோறும் சிநேகிதின்ற ஒரு குழுக்களை உருவாக்கணும். பன்னெண்டு வயசுல இருந்து இருபத்தோரு வயசுக்கு உட்பட்ட வளரிளம் பெண்களை.